பாடிடுவோமா? ம், பேய் கதை வேணுமா? யாருக்கு தம்பி? நம்ம ஆலோனுக்கு தான். சரஸ்வதி அக்கா, உங்கள் அனைவரின் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க மகிழ்ச்சி சொன்னாப்ல விட்டுருவோமா? ஹாப்பி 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 பர்த்டே. இனிய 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 பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் முகமது Ismail. ஸ்மைல் Ismail தங்கமே. ஸோ அல்லாஹ், இயேசு, சிவன், அந்த பிரபஞ்சம், இயற்கை, இறைவன் எல்லாருடைய ஆசீர்வாத ஆசீர்வாதங்களுடன் எங்களுடைய உன்னுடைய நண்பர்களான எங்களுடைய கதையின் மடியில் நான் நம்ம தங்களுடைய ஆசீர்வாதங்கள், வேண்டுதல்கள் எல்லாமே சேர்ந்து இந்த வருஷமும் உனக்கு இது வரைக்கும் விட ஸோ நல்ல ஒரு வாழ்க்கை, இன்னுமே நல்லா நல்லா நிறைய நல்லதுகள் நடந்து உனக்கு பிடிச்சது, ஆனால் ஆல்சோ உனக்கு நல்லது அப்படிங்கிறதெல்லாம் உனக்கு கிடைச்சி நீ நல்லா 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 ரொம்ப நல்லா வாழணும் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிறோம். May God bless you my dear தங்கமே. ஸ்மைல் ஸ்மைல் Thangam. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Muhammad Ismail. Happy birthday to you. <laughs> Many more happy returns of the day, man. May the God and the universe bless you with what you need and what the best for you in your life. Yes. <laughs> Happy birthday Mohammed bro. All in one தங்க சொல்கிறாங்க. ஏ தொல்லாயிடுச்சு. எஸ், ஆல் இன் ஒன்று. விமலா தங்க ஹாப்பி பர்த்டே ப்ரோ. சரஸ்வதி அக்கா தங்க ஹாப்பி பர்த்டே தம்பி. ஏ அப்பா சாக்லேட்டு, சாரி சாக்லேட்டா அது என்னது, கேக்கு, ஏ கேக்கு கேண்டிலு சூப்பரே. உங்கள் அனைவரின் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க மகிழ்ச்சி. Love you so much all my dears. Oh my God. பாருங்களேன், அவருடைய அந்த மனுஷனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம லைவ்ல இருந்து நம்மளை வேல்யூ பண்ற அந்த அளவுக்கு, நம்மளை அந்த அளவுக்கு மதிச்சா இங்க அந்த மனுஷன் உட்காந்துருப்பாரு. இதுக்குன்னே இதுக்குன்னே ஸ்பெஷலாக இன்னும் இன்னும் நிறைய வந்து உனக்கு நல்லது இருக்கட்டும். இறைவனும் பிரபஞ்சமும் நிறைய உனக்கு அருளட்டும் தங்கம். My self personally நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நம்ம தங்கங்களும் ப்ரே பண்ணிக்குவாங்க. முகமது Ismail தங்கம், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நலம் வாழ என் நாளும் என் வா எங்கள் வாழ்த்துக்கள். தமிழ் கூறும் நல்வாழ்வு என் நாட்களும்.
முகமது Ismail தங்கம் சூப்பர். செகண்ட் டே நம்ம லைஃப்க்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்தோம். ஸோ நல்ல வேளை. ஸோ உன்னுடைய பர்த்டே பண்ணல, இன்னைக்கு நம்ம விஷ் பண்ணியிருக்கோம். ஹாப்பியா? ஏன்டா அழுவுற? ஆனந்த கண்ணீரா? இந்த கண்ணுலேருந்து இனிமே நான் ஆனந்த கண்ணீரை மட்டும்தான் பார்க்கணும். முகமது Ismail தங்கம் சூப்பர்மா. So happy birthday to you man. Enjoy the life. Yes. So இதே மாதிரி பீஸ்ஃபுல்லாக, எஸ் பீஸ்ஃபுல்லாக லைஃப்பை செலிப்ரேட் பண்ணு with joy and peace and love everything with your sweet poets poems இல்லையா? ஸோ உன்னுடைய அழகான கவிதைகளோட புது கவிதை இல்லையா? புது கவிஞன் தானே நீ உன்னை சொல்லிக்கிற, அதே தான். ஸோ அதே மாதிரி நிறைய கவிதைகள் நீ நல்லது. எனக்கு ரொம்ப கவிதை எழுதுறது எனக்கு அது மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது உனக்கும் பிடிக்குங்கும்போது நமக்கு ரொம்பவே சிங்க் ஆகும். ஸோ நல்லா வரணும் நீ இன்னும் இன்னும் நிறைய நல்லா வரணும். நான் ப்ரே பண்ணி நாங்கள் எல்லாருமே ப்ரே பண்ணிக்கிறோம். ஏ அப்பா எவ்வளோ heart, cake, cakes, chocolates, hearts, வா தங்கம். அவன் அழுதுருவான். ஓகே, ஆனந்த கண்ணீரில் மூழ்கி விடுவார். உங்கள் அனைவரின் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க மகிழ்ச்சி. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஏ Mohammed Ismail, smile smile. Yes, all in one தங்கம். பாய் பிரியாணி கொடுங்க பாய். சரஸ்வதி அக்கா காரியம் இவங்க. விமலா தங்கம், தங்கமே என்னோட பிளேலிஸ்ட்டு உன்கிட்ட இருக்கு போல. அ, ஓ, இந்த பாட்டுக்கும் நீ அடிமையா? விமலா தங்கம் பாரு எப்படிலாம் கனெக்ட் ஆயிருக்கோம்னு. நேத்து பாடின கண்ணே கலைமானே பாட்டு, அப்புறம் நலம் வாழ இந்த பாட்டு. ம்ஹும். மத்த Ismail தங்கம், நன்றியுடன் நான் என் பிறந்த நாளை நன்றியுடன் நான் என் பிறந்த நாளை அழகாக்கிய இனிய உறவுகளின் வாழ்த்துகளுக்கு கோடி நன்றிகள். நன்றிகள் வேண்டாம் எங்களுக்கு. ஓகே. உங்கள் அன்பும் ஆசியும் என்றும் உங்கள் அன்பும் ஆசியும் என்றும் என் வாழ்வின் பெரிய பலமாயிருக்கட்டும். புது கவிஞன். எஸ், புது கவிஞன். Magic smile smile brand செம. ஓகே ஓகே. உங்கள் அன்பும் ஆசியும் என்றும் உங்கள் அன்பும் ஆசியும் என்றும் என் வாழ்வின் பெரிய பலமாயிருக்கட்டும். புது கவிஞன். எஸ், புது கவிஞன். Magic smile smile இதான் உன் பிராண்டு செம. ஓகே, அவருடைய சேனலுமே பார்த்துக்கோங்க. ஸோ பர்த்டே கிஃப்ட் அவருக்கு ப்ரொமோஷனே பண்ண மாட்டேன் சொல்லியிருந்தேன்ல. எஸ், உனக்கு பர்த்டே கிஃப்ட். எஸ்.